பலருக்கும் தெரிஞ்ச பிரபலமான நகைச்சுவை நடிகர் காலமான செய்தி இப்போ வெளியாகி இருக்குது. யார் அவர், என்ன நடந்திருக்கு அவருக்கு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆரம்பத்தில் ஸ்டண்ட்டு மாஸ்டராக வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நடிகராக உயர்ந்தவர் தான் kothandaraman. 25 வருஷங்களுக்கு மேலே தமிழ் சினிமாவில் ஸ்டண்ட்டு மாஸ்டராக kothandaraman இருந்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது இல்லாமல் ஏராளமான படங்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. ராம்கி நடித்த எல்லாமே என் பொண்டாட்டி தான், முரளி சிவாஜி நடித்த ellame en raasathan, ஒன்ஸ் மோர் போன்ற படங்களில் சண்டை பயிற்சியாளராகவும், மேலும் பகவதி, vethalam, கிரீடம், திருப்பதி போன்ற படங்கள்லாம் நடிக்கவும் செஞ்சுருக்காரு. குறிப்பாக 2012 சுந்தர் சி இயக்கத்தில் வந்த kalakalapu அந்த படத்தில் காமெடி நடிகராக சூப்பராக நடிச்சிருப்பார். ஸோ சந்தானத்தோடு சேர்ந்து இவர் பண்ண காமெடிகள் எல்லாமே ரசிக்கக்கூடிய வகையில் இருக்கும். சந்தானத்து கூட இணைந்த பேய் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் தான் நடித்து அசத்திருப்பார். ஸோ இவங்களோட இந்த காட்சிகள் குறித்த நிறைய மீம்ஸ் எல்லாம் நம்ம சோசியல் மீடியாஸில் பார்த்துருப்போம். kothandaraman அவர்கள் தான் உடல்நலக்குறைவால் இப்போ காலமான செய்தியானது வெளியாகி இருக்குது. சென்னை பெரம்பூரில் இருக்க அவரோட வீட்டில் காலமாக இருக்கார். ஸோ இது குறித்த தகவல் தான் இப்போ வெளியாகி திரைத்துறையை சார்ந்த பலரையுமே வருத்தத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பிரபலங்களும் தங்களோட இரங்கல்களை சோசியல் மீடியா மூலமாகவும் சிலர் நேரில் சென்றும் தெரிவிச்சிட்டு வராங்க. maja tamil சார்பாக எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை நாங்கள் இங்கே சொல்லிக்கிறோம்.